Hello friends, welcome to Niranjan's kitchen. இன்றைக்கி சூப்பராக ரெண்டு சாம்பார் பண்ண போகிறோம் இந்த பருப்பு வச்சு. இப்போ நான் வந்து நாலு பேருக்கு ஒன்றே கால் டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். காலைல டிஃபன் சாம்பாரும் வைக்க போகிறேன். இதில் வந்து ஒன்றே கால் கப்பு, இங்கே கப்பு இங்கே ஒரு சின்ன கப்பு இருக்குது, நான் அதை அப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. அதில் வந்து சாம்பார் வைக்க போகிறோம். இப்போ வந்து ஒன்றே கால் கப்பு, ஒரு ஒன்றே கால் கப்னால் எந்த அளவுக்கு சாம்பார்னால் ஒரு நூறு தோ நூறு பருப்பு அளவுக்கு சாம்பார். இப்போ அந்த அளவுக்கு சாம்பார் ரெடி பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வேக வச்சுருக்கேன், தக்காளி போட்டிருக்கேன், வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்ச பருப்பை எடுத்து தான் நம்ம வந்து ரெண்டு சாம்பார் வைக்க போகிறோம். டிஃபனுக்கும் சாம்பார் வைக்க போகிறோம். இதில் முருங்கைக்கீரை போட்டு கொத்துக்கீரை சாம்பார் வைக்க போகிறோம். கொத்துக்கீரை சாம்பார்ன்றது கிராமத்தில் நாங்கள் கொத்துக்கீரைன்றது முருங்கைக்கீரையை முழுசாக போட்டு வைக்கிறதுக்கு பேர் கொத்துக்கீரை சாம்பார். நாங்கள் கிராமத்தில் கொத்துக்கீரை சாம்பார்னு தான் சொல்லுவோம். இப்போ நான் வந்து இந்த பருப்பை பீட்டர் வச்சு பீட்டர் வச்சு கடைஞ்சி எடுத்துன்னு வரேன். இங்கே பாருங்கள், பருப்பு நான் கடைஞ்சி எடுத்துட்டேன். இப்போ இதையே ரெண்டு ப ரெண்டு பிரிவாக பிரிக்க போகிறேன். இப்போ கொஞ்சம் எடுத்து முருங்கைக்கீரை சாம்பாருக்கு பிரிக்கிறேன். பிரித்து எடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம டிஃபன் சாம்பாருக்கு வந்து பருப்பு எடுத்துக்கிட்டோம். இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறோம், கொஞ்சமாக. அதே மாதிரி நம்ம முருங்கைக்கீரை சாம்பாருக்கும் புளி கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம்.
முருங்கா போட போறியா? இந்த
இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரை சாம்பார் கொத்துக்கீரை சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஏற்கனவே பருப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் பாருங்கள், கால் ஸ்பூனுக்கு கம்மியாக கடுகு சேர்க்குறேன். கடுகு நிறைய சேர்க்கக்கூடாது. கடுகு பாருங்கள், நம்ம
இது உள்ள வச்சிருவா, இது இது உள்ள வச்சிருவா.
நம்ம ஆ வை வெங்காயம் தக்காளி
சூடாகட்டும்.
கொஞ்சோண்டு கால் வெங்காயம் அரை தக்காளி அதே தான் இதுக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வெங்காயம் தக்காளி பருப்பில் சேர்த்துருக்கோம். இதை நல்லா வதக்கி வச்சோம். ஏற்கனவே நம்ம பருப்புக்கு வந்து தேவையான உப்பு எல்லாமே அதிலே சேர்த்துட்டுக்கிறோம். இப்போ ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இந்த வெங்காயம் லைட்டாக வதங்கிட்டோன்னு ஒரு அரை வெ அரை வேக்காடு வதங்கினா போதும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இது சும்மா நம்ம தாளிப்புக்காக தான் சேர்க்குறோம். அதனால நம்ம முருங்கைக்கீரை சாம்பார் கொதிச்சிட்ருக்கீங்க பாருங்கள், சூப்பராக கொதிச்சு ரெடி ஆகின்னு இருக்கு. இது வந்து ரொம்ப ஹெல்த்தி, விட்டமின் சத்து, இரும்பு சத்து எல்லாமே நிறைய நிறைஞ்சிருக்கு. இந்த கீரை கொதிக்கும் போதே அந்த வாசனை தெரியுமா, அவ்வளோ ஆரோமேட்டிக்காக இருக்கும். சூடான சாதத்தில் அந்த கீரையை போட்டுட்டு ஒரு ரெண்டு அப்பளம் வச்சுக்கிட்டு ஒரு கொஞ்சம் ஊறுகாய் வச்சுக்கிட்டு சாப்பிட்டோம்னா வேறு எதுவும் சைட் டிஷ் தேவையில்லை. இதுவே நமக்கு தேவாமிர்தமாக இருக்கும். நம்ம வீட்டில் எதுவுமே காய்கறி இல்லை, எதுவும் செய்ய முடியாது அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க தோட்டத்தில் இருக்க கீரையை பறிச்சே நாங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருந்தாங்க நம்ம முன்னோர்கள். அந்த மாதிரி நம்மளும் இனிமேல் ஃபாலோ பண்ணணும். இன்றைக்கி நம்ம அந்த ஃபாலோ பண்ணாமல் விட்டதுனால தான் நிறைய பிரச்சனைகளுக்கு நம்ம ஆளாகிறோம். அதனால் இனிமேல் நம்ம ஹெல்த்தியான சமையலுக்கு வருவோம். இப்போ பாருங்க, சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இதில்.